இன்று பிப்ரவரி மாதம் 19ஆம் தேதி மற்றொரு கொடுப்பனவு சம்பந்தமான ஒரு ஞாபகப்படுத்தலோடு உங்களோடு இணைந்து கொள்வதில் மகிழ்ச்சி. கொடுப்பனவுகள் தொடர்பிலும் அஸ்வெசும தொடர்பிலும் வருகின்ற தகவல்களை உடனுக்குடன் விரிவாகவும் தெளிவாகவும் நாங்கள் வழங்கிக் கொண்டிருக்கின்றோம். எனவே இன்றைக்கு தான் நீங்கள் இந்த சேனலுக்குள்ளே வந்திருக்கீங்கன்னு சொன்னால் மறக்காமல் எப்போவும் சொல்கிற மாதிரி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கொள்ளுங்கள், அதோட லைக் பண்ணுங்கள், மறக்காமல் இந்த செய்தியை மற்றவர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள், வீடியோவை ஃபுல்லாக பாருங்கள். இந்த முதியோர் கொடுப்பனவு பிப்ரவரி மாதத்துக்காக ஏற்கனவே நான் ஒரு வீடியோ போட்டிருந்தேன். பிப்ரவரி மாதம் 20ஆம் தேதி முதல் தபால் அலுவலகங்கள் அதேபோன்று உப தபால் அலுவலகங்களில் நீங்கள் பெற்றுக்கொள்ளக்கூடியதாக இருக்கும் என்று. அது தொடர்பாக முதியோருக்கான தேசிய செயலகம் ஒரு அறிக்கையை வெளியிட்டிருக்கிறது. கிராமிய அபிவிருத்தி, சமூக பாதுகாப்பு மற்றும் சமூக வலுவூட்டுகை அமைச்சு என்ற அந்த பேரோடு தாங்கியதாக அது வந்திருக்கிறது. குறிப்பாக செயலாளர் கிராமிய அபிவிருத்தி, சமூக பாதுகாப்பு மற்றும் சமூக வலுவூட்டு அமைச்சினூடாக அரசாங்க செய்தி பணிப்பாளர் நாயகம், அரசாங்க செய்தி திணைக்களம், நாராயண்பேட்டை, கொழும்பு என்ற தலைப்பிடப்பட்ட வகையிலே அது வந்திருக்கிறது. 70 வயதுக்கு மேற்பட்ட குறைந்த வருமானம் கொண்ட முதியோருக்கு மாதாந்தம் வழங்கப்படுகின்ற 3000 ரூபாய் கொடுப்பனவு வழங்குதல் 2025 என்ற தலைப்போடு அந்த அறிக்கை வெளியாகி இருக்கிறது. அதன் அடிப்படையில் எதிர்வருகின்ற 20ஆம் தேதி, அதாவது நாளைய தினம் முதியோர்கள் தபால் நிலையங்கள் அதே நேரம் உப தபால் நிலையங்களுக்கு சென்று நீங்கள் உங்களுக்கான அந்த மாதாந்த கொடுப்பனவை பெற்றுக்கொள்ளலாம். ஏற்கனவே ஒவ்வொரு மாதமும் 15ஆம் தேதி தான் இந்த கொடுப்பனவு வழங்கப்பட்டது. சில கொடுப்பனவுகள் வழங்கப்படாமல் இருந்தது. நிறைய பேர் கேட்டிருந்தீங்க எங்களுக்கு கொடுப்பனவு கிடைக்கல அப்படின்னு சொல்லி. எனவே உங்களுக்கு நிலுவையில் இருக்கிற, அதாவது உங்களுக்கு தராமல் இருப்பாங்க தானே அந்த கொடுப்பனவு, அந்த கொடுப்பனவையும் சேர்த்து நாளைய தினம் பிப்ரவரி மாதம் 20ஆம் தேதி வழங்க போகிறாங்களாம். எனவே நிலுவையில் உங்களுக்கு எவ்வளவு காசு தர இருக்கோ அந்த காசையும் நீங்கள் என்ன செய்யலாம், கேட்கலாம். தபால் நிலையங்களுக்கு போனீங்கன்னு சொன்னால் எங்களுக்கு நிலுவையில் ஏதாவது காசு தர இருக்கிறதா அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னு சொன்னால் அதை செக் பண்ணி பார்த்துட்டு உங்களுக்கு ஏதாவது கொடுப்பனவு தர இருக்குது அப்படின்னு சொன்னால் அதை தருவார். எனவே முதியவர்கள் ஏராளமானவர்கள் இந்த செய்தியை பார்க்குறதுக்கான சந்தர்ப்பங்கள் இல்லை. அதனால் இந்த செய்தியை பார்க்குறவங்க முதியோர் கொடுப்பனவு யாரெல்லாம் எடுக்காங்களோ அவங்களுக்கு இந்த செய்தியை தெரியப்படுத்துங்க. இன்னும் ஒரு காணொலியில் சந்திக்கிறேன். சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், இந்த செய்தியை ஷேர் பண்ணுங்கள். மற்றும் ஒரு கொடுப்பனவு தொடர்பான காணொலியில் மீண்டும் நான் உங்களை சந்திக்கின்றேன். நன்றி.